I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி விரிந்து பரவும் உறவு பகுதி பத்து.
நல்ல சந்ததிகளுக்காக பிரார்த்தியுங்கள். உங்கள் இருவருக்கும் நல்ல சந்ததிகள் வேண்டுமல்லவா? உங்கள் திருமணத்தின் முக்கியமான நோக்கங்களில் இதுவும் ஒன்று. குழந்தை பாக்கியம் இறைவன் கொடுப்பது. அது உங்கள் இருவரில் யார் கையிலும் இல்லை. உங்களுக்கு குழந்தை பிறப்பதில் காலதாமதம் ஏற்பட்டால் கலங்கிவிடாதீர். தெளிவாகச் சொல்வதென்றால், திருமணம் ஆனவுடனேயே குழந்தை பெற்றுக் கொள்வோம் என்பதை விட கொஞ்ச காலம் இருவரும் இல்லறத்தில் மகிழ்ச்சியாயிருந்து பின்னர் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் ஒன்றும் தவறில்லை. மார்க்கம் இதை தடுக்கவும் இல்லை. இல்லற சுகத்தை நீங்கள் இருவரும் முழுமையாக பெறும் காலமாக உங்களுக்கு அது இருக்கலாம். வீட்டில் சில பெரியவர்கள் திருமணம் ஆனவுடன் குழந்தையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் குறியாய் இருப்பார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பையும் மதிக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு நிதானமாக புரிய வையுங்கள். நீங்கள் குழந்தைக்கு முயன்றும் குழந்தை பிறக்கவில்லையா? அதற்கான காரணத்தை கண்டறியுங்கள். அவசரப்பட்டு ஒருவருக்கொருவர் வார்த்தைகளை கொட்டிவிடாதீர். ஒருவருக்கொருவர் ஆறுதலான வார்த்தைகளை கூறிக்கொள்ளுங்கள். சிகிச்சை தேவைப்பட்டால் அதையும் மேற்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விட குழந்தை பாக்கியத்திற்கு உங்கள் இறைவனை பிரார்த்தியுங்கள். திருக்குர்ஆன் காட்டும் வழிமுறையும் இதுதான். இறை தூதர்கள் தம் முதிய வயது துணையுடன் முதிய வயதிலும் குழந்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த பருவத்தில்தான் குழந்தை பிறக்கும் என்பது நம் கண்டுபிடிப்பு. எந்த பருவத்திலும் எந்த நிலையிலும் குழந்தையை கொடுப்பது இறைவனின் பொறுப்பு. இறைவன் கூறுகிறான், ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபத்தன் இன்னக சமீஉ துஆ. இறைவா, உன்னிடமிருந்து பரிசுத்தமான ஒரு சந்ததியை எனக்கு அருள்வாயாக, நீயே பிரார்த்தனையை செவியுறுபவன் என ஜக்கரியா பிரார்த்தித்தார். திருக்குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் முப்பத்து எட்டு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்து அவருக்கு வாரிசுக்கான நற்செய்தியை அறிவித்தான். அவருக்கு பெருத்த ஆச்சரியம். ஏன் தெரியுமா? தள்ளாத வயதில் எனக்கு குழந்தையா என்றுதான். இறைவன் கூறுகிறான், உம் இரட்சகன் தன் அடியார் ஜக்கரியாவுக்கு வழங்கிய அருளை நினைவு கூர்வதாகும். அவர் தம் இரட்சகனிடம் தாழ்ந்த குரலில் பிரார்த்தித்த போது, என் இரட்சகனே, நிச்சயமாக என் எலும்புகள் பலவீனமடைந்து விட்டன, என் தலையும் நரையால் இலங்குகிறது. என் இரட்சகனே, உன்னிடம் பிரார்த்தித்து நாம் பாக்கியம் இல்லாதவனாய் ஆகிவிடவில்லை என அவர் கூறினார்.
எனக்கு பின்னர் உறவினர்களை குறித்து அஞ்சவும் செய்கிறேன். என் மனைவியோ மலடாகிவிட்டாள். எனவே நீ உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு வாரிசை அளிப்பாயாக. அவர் எனக்கு வாரிசாகவும் இருப்பார். யாக்கூபின் சந்ததியினருக்கு வாரிசாகவும் இருப்பார். என் இரட்சகனே, பொருந்திக் கொள்ளப்பட்டவராகவும் அவரை ஆக்கி வைப்பாயாக என்றும் பிரார்த்தித்தார். ஜக்கரியாவே, யஹ்யா எனும் பெயரின் ஒரு புதல்வனை குறித்து உமக்கு நற்செய்தி கூறுகிறோம். இதற்கு முன்னர் இப்பெயர் பெற்றவரை நாம் படைக்கவில்லை என இறைவன் கூறினான். என் இரட்சகனே, என் மனைவியோ மலடாகவும் நானோ முதுமையின் தள்ளாத பருவத்தை அடைந்திருக்கும் நிலையில் எனக்கு எவ்வாறு ஒரு மகன் உண்டாவான் எனக் கேட்டார். அவ்வாறே நடக்கும் என கூறினான். இது எனக்கு மிகவும் சுலபமானதே. முன்னர் நீர் எந்த பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் நானே உம்மை படைத்தேன் என இரட்சகன் கூறினான். என் இரட்சகனே, நீ எனக்கு ஒரு அத்தாட்சியை ஏற்படுத்துவாயாக என வேண்டினார். நீர் நலமாயிருக்கும் நிலையிலேயே மூன்று நாள்கள் நீர் மக்களுடன் பேச முடியாமல் இருப்பீர். அதுவே உமக்கு அத்தாட்சி எனக் கூறினான். எனவே அவர் தொழுமிடத்தை விட்டு வெளியே தம் சமூகத்தாரிடம் வந்தார். பின்னர் அவர்களிடம் பேச முடியாத நிலையில் காலையிலும் மாலையிலும் இறைவனை துதியுங்கள் என சைகையால் உணர்த்தினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் இரண்டு முதல் பதினொன்று வரை. ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன், என் இரட்சகனே, நீ எனக்கு சிறந்தவர்களிலிருந்து ஒரு மகனை தந்தருள்வாயாக என இப்ராஹிம் பிரார்த்தித்தார். திருக்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஏழு வசனம் நூறு. அவர்களின் பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்தான். முதுமையடைந்த நிலையிலும் முதலில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இரண்டாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வாரிசாக கொடுத்தான். இறைவன் கூறுகிறான், இப்ராஹீமின் கண்ணியமிக்க விருந்தினரின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் அவரிடம் நுழைந்தபோது அமைதி நிலவட்டுமாக என கூறினார்கள். அமைதி நிலவட்டுமாக என அவரும் கூறினார். இவர்கள் அறிமுகமில்லா சமூகத்தார், இவர்கள் யாராயிருப்பர் என யோசித்தார். எனினும் அவர் தம் குடும்பத்தாரிடம் விரைந்து ஒரு கொழுத்த காளைக்கன்றை சமைத்து அவர்களுக்கு விருந்தாக கொண்டு வந்தார். அதை அவர்களின் முன்வைத்தார். உண்ணமாட்டீர்களா எனக் கேட்டார். அவருக்கு இவர்களை குறித்து அச்சம் ஏற்பட்டது. அஞ்சாதீர் என அவர்கள் கூறினார்கள். அவருக்கு அறிவுமிக்க புதல்வருக்கான நற்செய்தியும் கூறினார்கள். இதை கேட்ட அவரின் மனைவி சப்தமிட்டவராய் எதிரில் வந்து தம் முகத்தில் அடித்துக்கொண்டு, நான் மலட்டு கிழவியாயிற்றே, எனக்கு குழந்தை எவ்வாறு எனக் கேட்டார்.
இவ்வாறே உன் இரட்சகன் கூறினான். அவனே ஞானமிக்கவன், நன்கறிந்தவன் என அவர்கள் கூறினர். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று வசனம் இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியர் சாரா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களின் தள்ளாத வயதில்தான் இறைவன் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான் என்பது வியப்பான அத்தாட்சி அல்லவா? எனவே இறைவனிடம் கேளுங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு வாரிசை கொடுப்பான். ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைதான் வேண்டும் என இருக்காதீர். ஆண் பெண் இரண்டுமே இறைவன் கொடுப்பதுதான். இரண்டில் எதை கொடுத்தாலும் நன்றி செலுத்துங்கள். இறைவன் கூறுகிறான், வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அல்லாஹுவுக்கே உரியது. அவன் தான் விரும்புவதை படைக்கிறான், தான் விரும்புவோருக்கு பெண் மக்களை அளிக்கிறான் மற்றும் தான் விரும்புவோருக்கு ஆண் மக்களை அளிக்கிறான். அல்லது அவர்களுக்கு அவன் ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்ந்தும் அளிக்கிறான். தான் விரும்பியோரை மலடாகவும் ஆக்குகிறான். அவனே நன்கறிந்தவன், ஆற்றல் மிக்கவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு வசனம் நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது. பெண் குழந்தைகளை இறை மறுப்பாளர்கள் மட்டுமே வெறுப்பார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் வெறுக்கவே மாட்டார்கள். இறைவன் கூறுகிறான், அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை குறித்த நற்செய்தி கூறப்பட்டால் கோபத்தை விழுங்கிய நிலையில் அவனுடைய முகம் கருத்து விடுகிறது. எதன் மூலம் நற்செய்தி கூறப்பட்டானோ அந்த கெடுதிக்காக சமூகத்தாரை விட்டும் ஒளிந்து கொள்கிறான். அதை இழிவோடு வைத்துக் கொள்வதா அல்லது அதை மண்ணில் புதைப்பதா என குழம்புகிறான். அவர்கள் தீர்மானிப்பது மிக கெட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினாறு வசனம் ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது. நீங்கள் உங்கள் துணையுடன் இல்லறத்தில் ஈடுபடும் போதெல்லாம் இறைவனை பிரார்த்தியுங்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபி ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. அல்லாஹுவின் பெயரால் இறைவா, என்னை விட்டு ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக. எனக்கு நீ வழங்கும் குழந்தை செல்வத்தை விட்டும் ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இவ்வாறு பிரார்த்தித்த பிறகு பிறக்கும் அக்குழந்தைக்கு ஒருபோதும் ஷைத்தான் தீங்கிழைப்பதில்லை. அறிவித்தவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஹீஹ் அல் Buhari ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து. பிறக்கும் குழந்தைகள் நல்லவர்களாகவும் இறை வழியில் நடப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற உணர்வுடன் இருங்கள். அதற்காகவும் இறைவனை பிரார்த்தித்து வாருங்கள். உங்கள் துணைக்காகவும் இறைவனை பிரார்த்தியுங்கள். உங்கள் சந்ததிகளுக்காகவும் இறைவனை பிரார்த்தியுங்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா குர்ரத அய்யுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகனே, எங்களின் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை வழிகாட்டியாய் ஆக்கி அருள்வாயாக என இறை நம்பிக்கையாளர்கள் பிரார்த்திப்பார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்து ஐந்து வசனம் எழுபத்து நான்கு.